இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பயணிகளுடன் அகமதாபாத் ஏர்போர்ட்ல இருந்து புறப்பட்ட நம்ம ஏர் இந்தியா விமானம் புறப்பட்ட ஒரு ஐந்தாவது நிமிடத்திலேயே கிராஷ் ஆயிருக்கு. அகமதாபாத் ஏர்போர்ட்ல இருந்து இன்று மதியம் ஒரு ஒன்று முப்பத்தி எட்டுக்கு புறப்பட்ட இந்த விமானமானது ஒன்னு ஐம்பது மாதிரி கிராஷ் ஆயிடுச்சு. புறப்பட்ட ஒரு சில நிமிடங்கள்லயே இந்த பிளைட்டுக்கும் கண்ட்ரோல் ரூமுக்கும் இடையிலான சிக்னல் ஆனது லாஸ் ஆயிடுது. அங்கிருந்து ஒரு நான்கைந்து நிமிடங்கள்ல ஒரு திக்கான ரெசிடென்ஷியல் ஏரியால இந்த பிளைட் கிராஷ் ஆயிடுது. போயிங் நிறுவனத்துக்கு சொந்தமான இந்த seven eight seven eight Dreamliner விமானத்துல கிட்டத்தட்ட ஒரு இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பயணிகள் பயணம் செஞ்சாங்க. அதுல ஒரு நூத்தி அறுபத்தி ஒன்பது பேர் இந்தியர்கள், கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி மூணு பிரிட்டிஷ் நேஷனல் இருந்திருக்காங்க. ஒரு ஏழு போர்ச்சுகீஸ் நாட்டை சேர்ந்தவரும் இந்த விமானத்துல பயணம் செஞ்சிருக்காரு. கிராஷ் ஆன ஒரு சில நிமிடங்களுக்கு முன்னாடி இந்த பிளைட்ல இருந்து கண்ட்ரோல் ரூமுக்கு மேடே கால் ஒன்று பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு எமர்ஜென்சியான சுச்சுவேஷன்ல நாங்க இருக்கோம் அப்படின்ற மாதிரியான ஒரு மேடே கால் ஆனது செய்யப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி தகவல் தெரியுது. எதனால இந்த விமானம் விபத்துக்குள்ளானது அப்படின்றத பத்தின தகவல் இன்னும் தெரியல. மீன்வைல் அகமதாபாத் சர்தார் வல்லபாய் ஏர்போர்ட்ல எல்லா பிளைட் ஆப்ரேஷன்ஸையுமே டெம்பரரியா கேன்சல் பண்ணியிருக்காங்க. அங்க ஒரு எமர்ஜென்சியையும் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. இந்த பிளைட் ஆனது ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியால கிராஷ் ஆகி இருக்கிறதுனால அந்த பிளைட்ல பயணிச்ச பயணிகளோட சேர்த்து இந்த பகுதியில வசிச்ச மக்களும் இறந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. கேஷுவாலிட்டி ரிப்போர்ட் என்ன அப்படின்றது இன்னும் தெரியல. ஆனா நிறைய பேர் இறந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. விபத்து நடந்த இடத்துல இருந்து கரும்புகையானது வந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் போர்க்கால அடிப்படையில ரெஸ்கியூ ஆபரேஷன்ஸையும் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பகுதியில யாராவது மாட்டிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்கள ரெஸ்கியூ பண்ற முயற்சிகளும் நடந்துட்டு தான் இருக்கு.